ரொம்பவே ஹையா இருந்தது அதுக்கப்புறம் டிஆர்பி ரேட்டிங்ல ரொம்பவே கம்மியான ரேட்டிங்ஸ் தான் எடுத்துட்டு இருக்குன்னு சொல்லணும் அது மட்டும் இல்லாம சில வீக்ஸ்ல டிஆர்பி எந்த முன்னேற்றமும் இல்லாம இருந்துட்டு இருக்கு இன்னும் சொல்ல போனா சீசன் எயிட் வரனால சில சீரியல்களை முடிக்கவும் சில சீரியல்களை டைம் ஸ்லாட் சேஞ்ச் பண்ணவும் போறாங்களாம் அதனால இப்போ விஜய் டிவில லாங்கஸ்ட் ரன்னிங் சீரியலான இந்த முத்தலக சீரியலை முடிக்கலாம் அப்படின்ற முடிவுக்கு வந்திருக்காங்களாம் இந்த சீரியலோட கிளைமேக்ஸ் எபிசோட்ல யாருமே எதிர்பார்க்காத பல சுவாரஸ்யமான விஷயங்கள் நடக்க போகுதாம் அதுலயும் குறிப்பா பூமி முத்தலகு இவர்கள் எப்படி ஒன்னு சேர போறாங்க அதுல என்னென்ன ட்விஸ்ட் எல்லாம் வரப்போகுது அப்படின்ற பல விறுவிறுப்பான விஷயங்கள் கிளைமேக்ஸ் எபிசோட்ல நடக்க போகுதாம் சோ இந்த வீடியோவை பாத்துட்டு இருக்க நீங்க முத்தலகு சீரியல்ல நீங்க யாரெல்லாம் ரொம்ப மிஸ் பண்ண போறீங்க அப்படின்னு உங்களோட கருத்துக்களை கீழ உள்ள கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க மேலும் இது போன்ற இன்ட்ரெஸ்டிங்கான அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க